ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனிட்டி ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உங்ககிட்ட ஒரு லம்சம் அமௌண்ட், ஒரு பெரிய தொகை இருக்குது. அந்த பெரிய தொகையை என்ன பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் என்னன்னு தெரியலனாலும் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கனாக்கா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வரும். இது வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கனாக்கா மாதம் மாதம் 9,800 ரூபாலேருந்து 10,800 ரூபா வரைக்கும் வரும். ஒரு சூப்பரான திட்டம் தான். இந்த திட்டத்தில் எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரத ஸ்டேட் வங்கி ஆனிட்டி டெபாசிட் ஸ்கீம் முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. ஆனிட்டி டெபாசிட் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா SBI மூலமாக தொடங்கப்பட்டுள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு தவணையாக லம்சமாக முதலீடு செய்வார். அதற்கு பதிலாக வங்கியானது அசலும் மற்றும் வட்டியும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்கும். மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி தரும் சொல்லியிருக்காங்க. எப்படி சார் சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, ஒரு தொகை நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில், அதாவது இந்த SBI annuity ஸ்கீமில் நான் டெபாசிட் பண்ண போகிறேன் சார் சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு 10 லட்ச ரூபா உங்கள் அந்த டெபாசிட் அமௌண்ட்டு நீங்கள் போடுறீங்கனாக்கா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டு இப்போ என்ன எப்படி ரேட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. அந்த வட்டியோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா EMI மெத்தடில் உங்களுக்கு அசலும் வட்டியும் சேர்த்து பேங்க்கு கொடுக்கும். இது வந்து எப்படி சார்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்குறீங்கன்னா லோனுக்கு நீங்கள் EMI கட்டுற மாதிரி உங்கள் கிட்டேருந்து காசு வாங்கி பேங்க்கு அதுக்கு உங்களுக்கு EMI மாதிரி மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட்டு கொடுக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதாந்திர மெத்தடில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு வந்து கொடுப்பாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு சார் கொடுப்பாங்கன்னா, நீங்கள் போடுற அமௌண்ட்டை பேஸ் பண்ணி இப்போ ஒரு 10 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கனாக்கா மாதம் மாதம் நீங்கள் 9,800 இல்லை 10,800 15,000 எவ்வளோ வேணுன்றதை பேஸ் பண்ணி எத்தனை வருஷத்துக்குள்ளே நீங்கள் முடிக்கிறீங்கன்றதை பேஸ் பண்ணி உங்களுக்கு அந்த இன்ஸ்டால்மெண்ட் வந்து மாறுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 3 ஆண்டு, 5 ஆண்டு, 7 ஆண்டு அல்லது 10 ஆண்டுகள் வரை நீங்கள் நிர்ணயம் செய்துக்கலாம். வட்டி அங்கே தான் பார்த்தீங்கன்னாக்கா FD base பண்ணி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ தற்சமயம் கொடுக்குறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் உங்களுக்கு இப்போ 7% கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுக்கு. அதே போல் குறைந்தபட்ச வைப்பு தொகைன்றது என்னென்னா 1000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டு, நீங்கள் 1000 ரூபாய் ரிட்டர்ன் எடுக்கிற அளவுக்கு டெபாசிட் அமௌண்ட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணுன்றாங்க. இது கடன் வசதி டெபாசிட்டு 75% நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டு லம்சம் அமௌண்ட்டில் உங்களுக்கு இக்கட்டான நிலையில் இருக்கிறீங்கனாக்கா அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு 75% லோன் வாங்கி கொள்ள முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா போட்டுட்டேன், எனக்கு உடனடியாக காசு தேவைப்படுதுனாக்கா அதில் வந்து 7,50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் கடனாக பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்கூட்டியே நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபராதம் விதிக்கப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாமினேஷன் வசதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. நாமினேஷன் என்றது என்னென்னா, நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்த மெச்சூரிட்டியை ஒரு 5 வருஷம் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. இந்த 5 வருஷம் நீங்கள் இருக்கிறீங்க, தற்சமயம் நீங்கள் உயிரோட ஒரு சொல்ல போட்டுட்டீங்க. இன்பிட்வீன் எதனா ஒரு நடந்து அசம்பாவிதம் நடந்து இறந்துட்டீங்கனாக்கா யார் நாமினி கொடுக்குறீங்களோ அவங்கக்கிட்ட அந்த அமௌண்ட்டு மந்த்லி மந்த்லி போகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது யார் யாருக்கெல்லாம் ஏற்றது, எப்படி இருக்கும், யாருக்கெல்லாம் இது தகுதி ஏற்றதாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தவணையில் கணிசமான தொகை முதலீடு செய்ய விரும்புபவர்கள் மட்டும் இதை எடுத்துக்கலாம். முதலீடு செய்த பிறகு வழக்கமான நிலையான மாதாந்திர வருமான ஓய்வூதியம் போல் எதிர்பார்க்கும் நபர்களுக்கே இது ஒரு சிறந்த திட்டமாகும். ஓய்வு பெற்றவர்கள், மாதாந்திர நிலையான பணப்பழக்கத்தை கேஷ் ஃப்ளோ இருப்பவர்களுக்கு விரும்புபவர்களுக்கு மட்டும் இந்த திட்டத்தில் பயணிக்கலாம் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்காட்டாக நான் SBI கணக்கீட்டில் 5 லட்ச ரூபா முதலீடு செய்கிறேன். எனக்கு வட்டி பார்த்தீங்கன்னாக்கா 6.50% வட்டி கொடுக்குறாங்க. 5 ஆண்டுகள் நீங்கள் பெறக்கூடிய தோராயமான மாத தவணையில் ஆனுட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு 9,780 ரூபாலேருந்து 9,820 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு 5 ஆண்டு 60 மாதங்கள் முடிவில் நீங்கள் பெறும் மொத்த தொகை தோராயமாக பார்த்தீங்கன்னாக்கா 5,88,000 ரூபா கொடுக்குங்க. மொத்த பெறும் தோராயமான வட்டி பார்த்தீங்கன்னாக்கா 88,000. நீங்கள் ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ கொடுப்பாங்கனாக்கா 5 லட்சம் ப்ளஸ் 88,000 வந்து பார்த்தீங்கன்னா வட்டி வரும். 9,800 9,700 சொல்கிறாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசலும் வட்டியும் சேர்த்து தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசல் வந்து 85%-உம் வட்டி வந்து 15% அது பேஸ் பண்ணி வரும். அது பேஸ் பண்ணி தான் இதை ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா, வாடிக்கையாளர் ஓப்பன் பண்ணவங்க விண்ணப்ப பெயர் வங்கி கணக்கில் இருப்பது வேண்டும். வங்கி கணக்கு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கணும். உங்ககிட்ட சேவிங் அக்கௌண்ட் இருக்கணும். தொலைபேசி எண் அண்ட் இமெயில் ஐடி இருக்கணும். முகவரி பேன் கார்டு இருக்கணும். பேன் கார்டு கம்பல்சரி வேணும். ஆதார் எண் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனிட்டி டெபாசிட் தொகையான ஒரு மினிமம் வந்து 5 லட்சம் இருந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். கால அளவு வந்து 3, 5, 7, 10 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றும் இந்த டெபாசிட் வந்து டிடிஎஸ் டிடிஆர் பிடிப்பாங்க. டிடிஎஸ் அமௌண்ட்டு டேக்ஸ் இருக்குது. 15G இதில் வந்து 1.5 லட்சத்துக்குள்ளே நீங்கள் வாங்குறீங்கனாக்கா உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. 60 வயசுக்குள்ள உங்களுக்கு எந்த ஒரு பிடித்தமும் செய்ய மாட்டாங்கன்னு அவன் சொல்லி கொடுத்துருக்காங்க. முக்கியமான தகவல் தான் இந்த தகவல் பார்த்துருக்கீங்க. விண்ணப்பிக்கும் முறை எல்லாமே கொடுத்துருக்கேன். அடுத்த கட்டமாக நீங்கள் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் பெஸ்ட்டாக இதை பெஸ்ட்டான்றதை கமெண்ட்டில் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் போடலாமா இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வரணும், மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ன்ற மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு ஸ்கீம் தான். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அதிகம், உங்களுக்கு கிடைக்க போகிற அமௌண்ட்டும் லம்சமாக இருக்கும். ஒரு மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா வருதுனாக்கா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த திட்டத்தை பற்றி மேலும் தகவல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேங்க்கில் போயிட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வரைக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேறு எதனா ஸ்கீமை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அந்த ஸ்கீமை பற்றி டீட்டெயிலான ரிப்போர்ட் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.